Welcome to freetime. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், கற்றாழையை வச்சு ஒரு juice நடிக்க போகிறோம்.
இந்த juice டெய்லர் கற்றாழை juice வந்து வெயில் காலத்துக்கு மிச்சம் நல்ல குளிராக இருக்கும்.
நல்ல குளிர்
டெய்லர் இது வந்து என்னன்னா சரியா எல்லாரும் முகத்துக்கு காலுக்கு கைக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதில் வந்து ஜூஸும் குடிக்கலாம்.
தலை ஜூஸும் குடிக்கலாம்.
அதை எப்படி செய்கிறது என்ன மாதிரி செய்கிறது நம்ம இன்றைக்கு சொல்ல போகிறோம்.
சரி,
ஃபஸ்ட்டுக்கு வந்து என்ன செய்வோம்டா, இந்த ரெண்டு சைடு முள் டெய்லர், இந்த முள்ளை வந்து என்ன செய்வோம், நைஸாக வெட்டணும்.
ஓ
இந்த ரெண்டு சைடு உள்ள முள் நைஸாக வெட்டணும்.
வெட்டினா தான் அந்த ஜெல் எடுக்கலாம்.
இந்த சைடுக்கும் எடுப்போம், வெட்டுவோம், நைஸாக வெட்டுவோம். வெட்டிட்டு இந்த மாதிரி தானே இதை வந்து அழகாக மேலே உள்ள ஒரு பக்கத்தோலை தான், ஒரு பக்கத்தோலை கை கவனமாக இடிக்கணும். மாதிரி கையை கொண்டு போயிடும். அழகாக ஒரு பக்கு ஜெல்லு அப்படியே வெட்டணும்.
இந்த ஜெல்லை எடுக்கிறதுக்காக
ஜெல்லு எடுக்கிறதுக்காக வெட்டும். இப்போ வந்து என்னன்னு சொன்னால் நம்ம ஃபஸ்ட்டுக்கு இந்த ரெண்டு பக்கம் இங்கே முள்ளு தானே, முள்ளை எடுத்துகிட்டு மேலே உள்ள தோலையும் நீக்கிடும். இதை நார்மலாக என்ன செய்ய மாட்டோம், சின்ன ஒரு கழுவு போகணும், கழுவுவோம்.
இந்த கற்றாழையை கழுவுன பிற்பாடு நம்ம என்ன செய்வோம், இந்த ஜெல் எல்லாத்தையும் நல்லா வலிச்சு ஒரு பாத்திரத்தில் எடுப்போம். ஜெல்லை ஃபுல்லாக வலிச்சு பாத்திரத்தில் போடுவோம்.
சொல்லுங்க டெய்லர். இப்போ வந்து ஜெல் எல்லாத்தையும் எடுத்துட்டோம்.
எடுத்துட்டோம்.
ஆனால் அந்த ஜெல்லை நம்ம என்ன செய்யணும்னா நல்லா கழுவணும். அந்த
பாருங்க, நல்லா நம்ம ஜெல் எப்படி வைக்கின்ற எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக எடுத்துட்டோம்.
எடுத்தாச்சு.
எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வைக்கும்.
ஆனால் இதை நல்லா கழுவணும். அந்த அதில் உள்ள ஜெல் தன்மை தானே, அது போகிற அளவுக்கு ஒரு 4-5 தரம் நம்மளுக்கு எத்தனை தரம் கழுவேலுமோ அத்தனை தரம் நல்லா கழுவி அந்த ஜெல்லை வந்து நம்ம என்ன செய்யணும்னா எடுக்கணும். டெய்லர் இப்போ நம்ம வந்து என்ன செஞ்சிட்டோம், நம்மளுக்கு அந்த சரியான
ஃபுல்லாக வலுவழுப்பு போகும் வர கழுவி வச்சு
கழுவியாச்சு. இப்போ கழுவுனத்தை நம்ம என்ன செய்ய போகிறோம், பிளெண்டர் பண்ணணும்.
பிளண்டர் பண்ணணும்.
அதுக்கு எடுங்க, ஒன்றா போடுங்க,
கழுவிய கற்றாலே பிளண்டர் பண்ணுறதுக்காக வேண்டி
போடணும்.
போடுறோம்.
இப்போ நம்ம இதுக்கு சீனியையும் போட்டு ஒன்றா பிளெண்டர் பண்ணால் சீனி திரும்பி மிக்சிங் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சீனியையும் போட்டு
அதோட சேர்த்து
கொஞ்சம் தண்ணியும் ஊற்றுவோம். அப்போ பிளெண்டருக்கு ஈஸியாக இருக்கும்.
இது வந்து டெய்லர் சரியான டைமுக்கு நம்ம அந்த சரியான பதத்துக்கு பிளெண்டர் பண்ணி எடுத்துட்டோம்.
வந்துட்டு
இப்போ இதோட வந்து நம்ம வந்து ஐஸ் கட்டி, அடுத்தது என்னது தேசிக்காய்.
தேசிக்காய்
விரும்பினா இதுக்கு தேனும் போடணும், தேனும் போடணும்.
தேன் போட்ட சுவையாக.
உங்களுக்கு என்ன சுவை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், போடலாம்.
மற்றது சீனி நோயாக்கள், சின்ன பிள்ளைகள் டாக்டர் ஆலோசனைப்படி நீங்கள் குடிச்சுக்கொள்ளுங்க.
இதை குடிச்சுக்கொள்ளுங்க. இது அடுத்து வந்து
மழை காலம்
மழை காலத்தில் குடிக்கப்படாது. அதுவும் நீங்கள் குடிக்க தேவைன்னு சொன்னால்
கிளைமேட் கூலாக்கி டைமில் இதை குடிக்கக்கூடாது.
அந்த டைமுக்கு. அடுத்து வந்து இது அல்சருக்கு நல்லும், அல்சருக்கு நல்லும்.
ரெண்டாவது மிச்சம் அல்சருக்கு நல்லது.
ஆனால் இது நீங்கள் மருத்துவ ரீதியாக எடுக்கிறீங்கன்னு சொன்னால் டாக்டர் அனுமதியோடு நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிளெண்டர் பண்ணதை அழகாக ஜோக்குக்கும் கிளாஸுக்கும் மாற்றுவோம்.
கிளாஸு அதை விட
அதோட இப்போ வந்து புளி, தேசி புளி
ஒரு தேசி புளி ஒன்று ஊற்றுவோம். கசப்பு
விதை எடுத்துகிட்டு போட்டிங்கன்னா லேசாக இருக்கும். போன முறை கொட்டைன்னு சொன்னதுக்கு நிறைய கொமெண்ட்ஸ்.
விதையை நம்ம வெளியாகிட்டு ஒரு காய் போதுமானதா?
ஒரு காய், ஒரு கிளாஸுக்கு ஒரு காய் போதும், ஒரு காய் போதும் டீலர். ஐஸ் கட்டி, வச்சுட்டு ஐஸ் கட்டியை போட்டுருங்க. உங்கள் கையாலே போடுங்க ஐஸ் கட்டி.
இதை நாம் தேவையான அளவு ஐஸ் போடுவோம்.
இன்னும் கொஞ்சம் ஐஸை போட்டுருங்க. வெயிலுக்கு ஐஸ் தான் வேணும். குடிச்சு பார்த்துட்டு இப்போ என்ன மாதிரின்னு சொல்லுங்க டீலர் பாப்போம்.
இப்போ நம்ம இதை நம்ம அடித்த ஜூஸை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
என்ன மாதிரி
உண்மையில் இளநீ நம்ம மரத்தில் போட்டு இளநீ குடிச்சிட்டா இளநீ டேஸ்ட் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது.
இதுக்கு முன்னே குடிச்சிங்க அதே மாதிரி நீங்கள்?
இதுக்கு முதல் நான் குடிச்சில்லை. ஆனால் இப்போ இனி வரும் காலங்களில் நாம் இதை குடிக்கணும். ஏன்னா வெயில் அதிகமாகி எங்கள் ஒரு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இல்லை, அதே இளநீ நீங்கள் சொன்ன மாதிரி தான். அதுக்குரிய டேஸ்ட் என்ன
இளநீ வழுக்கல் நம்ம சேர்த்து கடிப்பட்டா எப்படி இருக்குமோ அதே இளநீ ஜூஸ் இதில் டேஸ்ட்டுக்கு வருவது.
வீட்டில் கற்றாழை இருக்கும்னு சொன்னால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்தை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.
சந்தி.